பாப்பா ரெண்டு பேத்துக்கும் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கணும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியும் வேணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும். அப்படி எங்கடா வாங்கலாம்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப தான் ஈரோடு அண்ட் சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கிற கலர்ஸ் வார்ட்ரோப் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் சேலம் ஷாப் வந்து விசிட் பண்ணி பார்த்தேங்க. சேலத்தில் மங்களன் மங்களுக்கு ஆப்போசிட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கலர்ஸ் வார்ட்ரோப் இருக்குது. கிட்ஸ் வெஸ்டர்ன் ஃப்ராக் எல்லாம் 350 ரூபாயிலிருந்தும் ஃபேன் ஷர்ட்ஸ் எல்லாமே 399லேருந்தே இவங்க கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. Kids function party wear lehenga எல்லாமே 899லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் விதவிதமாக அழகழகாக இருக்குதுங்க. தீபாவளிக்கு பெண் குழந்தைங்க போடுற பட்டுப்பாவாடை சட்டையெல்லாம் 899ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. குட்டி குழந்தைங்க போடக்கூடிய பட்டு ஃப்ராக் எல்லாமே 599 ரூபாயிலிருந்து 699 ரூபா தானுங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற கிட்ஸ் ஓவர் கோட் சூட்ஸ் எல்லாமே 650 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாய்ஸ்க்கான ட்ரெஸ்ஸும் தீபாவளிக்கு இவங்க ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. பிரீமியமான லினன் ஷர்ட்ஸ் எல்லாமே 399ல இருந்து இருக்குதுங்க. பசங்க போடக்கூடிய ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 899 ரூபாய்க்கே ஸ்டார்ட் ஆகுது. பெண்களுக்கு தேவையான ஃபங்க்ஷன் வேர் குர்த்திஸ் எல்லாமே ஜஸ்ட் 399 மட்டும்தானுங்க. 3 பீஸ் செட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 799 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆஃபர் எல்லாமே தீபாவளி வரைக்கும் இருக்குதுங்க. நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. இந்த தீபாவளிக்கு ரேட் கம்மியாக அழகழகான கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னா இந்த கலர்ஸ் வார்ட்ரோப் விசிட் பண்ணி பாருங்க. ஈரோடு சேலமில் கடைகள் இருக்குதுங்க.